விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சமீபத்திய பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளான அந்த செயல்பாடுகள் கூட்டணிக்கு வலு சேர்க்காது. அதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் புரிந்து கொண்டு கூட்டணிக்கும் கூட்டணி தலைமைக்கும் சங்கடம் ஏற்படுத்துகின்ற பல்வேறு விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. நாமே விமர்சனத்திற்கு விவாதத்திற்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து இது மாதிரி விஷயங்களை தவிர்த்தோம் என்று சொன்னால் இன்னும் கூட்டணி வலுப்பெறும். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்காக இன்றைக்கு ஒவ்வொரு மாவட்டமாக சென்று ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி கூட்டணி வெற்றிக்காக அவர் பாடுபட்டு கொண்டிருக்கிறார். நம்முடைய செயல்பாடுகள் எந்த காரணத்தை கொண்டும் கூட்டணியை பலவீனப்படுத்துவதாக இருக்கக்கூடாது. கூட்டணிக்கு இதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என்று எனக்கு தெரியும். இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்திலே களத்திலே நடந்திருக்கிற நிகழ்வுகள் கூட்டணிக்கு வலு சேர்க்காது என்பதை புரிந்து கொண்டு இப்படிப்பட்ட விஷயங்களை தவிர்ப்பது நல்லது.
திருச்செங்கோட்டில் புது பஸ் ஸ்டாண்டு, புறநகர் பேருந்து நிலையம் வேறு ஒரு இடத்துல வரதா சொல்கிறாங்க. அதை பற்றி
திருச்செங்கோட்டினுடைய போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக திருச்செங்கோட்டினுடைய சுற்றுவட்ட பாதையை வேகப்படுத்தி இருக்கிறோம். இன்னும் 6-7 மாதங்களுக்குள்ளாக முழுமையான முழு சுற்றுவட்ட பாதை, ring road, Tiruchengode ring road பணிகள் முடிந்துவிடும். அதே நேரத்தில் எதிர்காலத்தினுடைய போக்குவரத்து நெரிசலை போக்குவதற்காக புறநகர் பேருந்து நிலையத்திற்கான திட்டம் தயாரிக்கப்பட்டது. ஆனால் இன்றைய சூழலில் அந்த திட்டத்திற்கான இடம் நகரத்தினுடைய அருகாமையில் இல்லை என்கிற காரணத்தினால் இப்ப இருக்கிற பழைய பேருந்து நிலையத்தையே மேம்படுத்துவதற்காக அந்த நிதியை ஒதுக்க வேண்டும் என்று நான் அரசாங்கத்திலே கோரிக்கை வைத்திருக்கிறேன். ஆனால் இப்போதைக்கு புறநகர் பேருந்து நிலையம் வருவதற்கான வாய்ப்பு கிடையாது. குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்தை கொடுப்பதற்காக குழந்தைகளுக்கு கொடுக்கிற உணவிலே ஊட்டச்சத்து அதிகமாக இருக்க வேண்டும். அப்போதுதான் எதிர்கால தமிழர்கள் ஒரு ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்தை உருவாக்க முடியும் என்பதை மனதிலே கொண்டு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அரியலூரிலே இந்த திட்டத்தை துவக்கியிருக்கிறார். தமிழ்நாடு முழுவதும் மக்கள் பிரதிநிதிகள் இந்த நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு இன்றைக்கு நாங்கள் அந்த ஊட்டச்சத்து பெட்டகத்தை தாய்மார்கள் கைகளிலே ஒப்படைத்திருக்கிறோம். தமிழகத்தினுடைய குழந்தைகள் ஆரோக்கியமாக வளர்ந்துவிட்டால் உடலும் வளரும், அவர்களுடைய மற்றபடி அறிவும் வளரக்கூடிய அந்த வகையில் இந்த ஊட்டச்சத்துக்கள் இருக்கும். அதை தமிழக அரசு திட்டமிட்டு இன்றைக்கு செய்திருப்பதை நான் வரவேற்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அந்த ஊட்டச்சத்து பெட்டகங்களை இந்த பகுதியினுடைய தாய்மார்களுக்கு வழங்கியதிலே எனக்கு மிக்க மகிழ்ச்சி.